ஒரு சிந்தனை, சாரி முடியல எப்படி நினைக்காதீங்க, இப்போ குளிச்சுட்டு வந்தேன். ஸோ the point is, இன்னைக்கு நீங்கள் உங்களோட சந்தோஷம் அஹ், வந்து நீங்கள் ஒருத்தருக்கு மேலே இருக்கிறீங்க, அதனால நீங்கள் சந்தோஷப்படுறீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி தோத்துட்டீங்க. அஹ், இது நிறைய பேருக்கு வந்து கடுமையாக இருக்கலாம் நான் சொல்றது. But the point is, if your happiness is based on how you are one step above the other person, ஒரு மனிதருக்கு மேலே நம்ம நிறைய துணி, நல்ல நல்ல துணி போட்டிருக்கோம், இல்லை ஒரு மனிதருக்கு மேலே நம்ம நல்ல கார் வாங்கியிருக்கோம், இன்னொருத்தருக்கு மேலே நம்ம வீடு வாங்கியிருக்கோம், இன்னொருத்தரோட பணம் சேகரிச்சிட்டோம், இல்லை ஏதோ ஒன்று இன்னொருத்தரை கணக்கு பண்ணி அவருக்கு மேலே நம்ம ஒரு படி இருக்கோம்னு நினைக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு அப்படி நீங்க நினைக்கிற ஒருத்தரா இருந்தீங்கன்னா தயவுசெய்து உங்க நல்லதுக்காக சொல்றேன், அந்த சிந்தனையை மாத்திக்கோங்க. Because அன்னைக்கே நீங்க தோத்துட்டீங்க. இதுதான், ஏன்னா இதுதான் இயற்கையோட நீதி. இதை இப்படி நினைச்சிட்டு ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி சுத்திட்டு இருக்கவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணணும்னு நினைச்சாலும் <laughs> இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. The point is, நம்ம சந்தோஷம் அஹ், வந்து நம்மளால இருக்குமே தவிர அடுத்தவன் நமக்கு கீழே போயிட்டான்றதால இருக்கக்கூடாதுன்றதான் இந்த பதிவோட நோக்கம்.